ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ் சபாஷ், சரியான போட்டி. ஜூலை 1 பார்த்தீங்கன்னா நியூ சீரியலான நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ஜீ தமிழில் லான்ச் பண்ணுறாங்க. டைமிங் வந்து 7 PMக்கு. ரீசெண்ட் டைம்ஸாக ஜீ தமிழுக்கு ஒரு ஸ்லாட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக 7 o'clock slot தான். Because எந்த சீரியல் போட்டாலுமே அந்த ஸ்லாட்டில் வந்து டிஆர்பி ஒழுங்காக வரமாட்டேங்குது. அதனால தான் வந்து ரீசெண்டாக நிறைய டைம் சேஞ்சஸ், சந்தியா ராகமா வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து மீனாட்சி பொண்ணுங்க அந்த டைமுக்கு வந்தாங்க. இப்போ மீனாட்சி பொண்ணுங்குமே டைம் சேஞ்ச் பண்ணி அங்கே மாரி சீரியலை 1 ஹவருக்கு டெலகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து மாரி ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணிட்டு நெஞ்சத்தை கிள்ளாதே 7 to 7:30 launch பண்ணுறாங்க. இப்போது சரியான போட்டி இருக்க போகுது எல்லா சேனல்ஸுக்குமே. ஈவன் சன் டிவியில் அதே ஸ்லாட்டில் சுந்தரி சீரியலும், விஜய் டிவியில் மகாநதி சீரியலும் போயிட்டுருக்கு. ஈவன் கலைஞர் டிவியில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரமும், கலர்ஸ் தமிழில் சிவசக்தியுமே வந்து ரீசெண்ட் டைம்ஸாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் நாதஸ்வரமுமே சேனலோடைய நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க இப்போ வரைக்கும் ரீ டெலகாஸ்ட்டாக இருந்தாலும் கூட. ஈவன் சுந்தரி சீரியலுமே எண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அப்டேட் லாஸ்ட் மந்தே கிடச்சிச்சு. பட் அதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் இப்போ வரைக்குமே வரல. ஸோ அப்கமிங் நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூ லான்ச்சுமே அந்த ஸ்லாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மகாநதி சீரியலுமே வந்து லாஸ்ட் வீக் டிஆர்பி கொஞ்சம் கம்மியாச்சு. அண்ட் ரொம்ப இப்போ வந்து கரண்ட்டாக ட்ராக் வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சேனல் வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க எந்த ஸ்லாட்டில் நியூ சீரியல்ஸ் வருது, அந்த ஸ்லாட்டில் வந்து பர்டிகுலராக இந்த மாதிரி நியூ லான்ச்சஸ் பண்ணும்போது அதே ஸ்லாட்டில் வந்து ஹை வோல்டேஜ் வைப்பாங்க. ஸோ இவங்க வந்து லாஸ்ட் வீக்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க 7 o'clock அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக மகாநதியில் நம்ம அப்கமிங் வீக்கில் ஹை வோல்டேஜ் எபிசோட்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எஸ்பெஷலி நெக்ஸ்ட் வீக்கே நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழுக்கு நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல், அதுவுமே ரேஷ்மா வந்து ஒரு லக்கி சாம், ரொம்ப ஒரு பிளாக் பஸ்டர் சீரியல், பூவே பூச்சூடவா அதெல்லாம் எவ்வளோ டிஆர்பி வாங்கி நிறையா ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ண சீரியல். ஸோ அவங்க வந்து ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுக்குறாங்க ஜீலேயே அப்படின்னு சொல்லும்போது ஈவன் ஜெய் ஆகாஷ் சாருக்குமே செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. ரெண்டு பேரோட ஃபேன்ஸும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டோரி வந்து நல்லா ஸ்டோரி ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டிஆர்பி வரும். ஸோ இந்த டைம் ஸ்லாட் எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 7 PM ஸ்லாட்டில் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக அதே மாதிரி தான் 9 PM ஸ்லாட்டுமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சிங்கப்பெண்ணே டைம் சேஞ்ச் பண்ணாங்க. இந்த 9 PM slot மட்டும் எப்போவுமே வந்துட்டு ஹைலி காம்படிட்டிவாக இருக்கும். Because சேனலோடைய நம்பர் 1 சீரியல்ஸ்லாம் அந்த ஸ்லாட்டில் தான் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ வந்து விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை நம்பர் 1 சேனலில் நம்பர் 1ஆக இருக்காங்க. அதே மாதிரி ஜீ தமிழில் கார்த்திகை தீபமுமே நம்பர் 1ஆக இருக்காங்க. ரீசெண்டாக சிங்கப்பெண்ணே நம்பர் 1 சீரியல் அதுவுமே வந்து டைம் சேஞ்ச் ஆகி 8 o'clockலேருந்து 9 o'clock move பண்ணியிருக்காங்க. இப்போ அதே ஸ்லாட்டில் நியூ சீரியலாக நாகினி சீரியல் மக்களிடையில பெரும் வரவேற்பு பெற்ற அந்த சீரியலோட ரீடெலிகாஸ்ட் கலைஞர் டிவியில் 9 o'clock வந்து லான்ச் பண்ணுறாங்க ஜூலை 1st. So 9 PM ஸ்லாட்டுமே heavy competition இருக்குது. ஸோ அப்கமிங் வீக்ஸில் எந்தெந்த சீரியல் என்னென்ன டிஆர்பி வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.